Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் வந்து பார்க்க போகிறது இன்றைக்கு மண்டே விலாகு, போகி பண்டிகை விலாகு தான். காலம்புற வந்து பால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபி, நல்லா மார்னிங் ஹாப்பி மார்னிங்காக அமையட்டோன்னைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக காஃபி குடிச்சிட்டு திருவாதிரை களி பண்ணிகிட்ருக்கேன். கோலம் போட்டு மாக்கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சு களியானது கிண்டியாச்சு. அப்படியே குக்கரில் எடுத்து விசில் ஒரு 2 விசில் விட்டால் போகிறோம். அப்புறம் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி போகி பண்டிகைனால அவங்கள வந்து பேப்பரை இன்றைக்கி கொளுத்தி விட சொன்னேன். போகி பண்டிகை போது பழசெல்லாம் கொளுத்துவாங்களே. அப்புறம் வந்து பாருங்கள், போய் கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். பேப்பரை கொடுத்துட்டு வந்துட்டு களி அப்படியே மூடி வச்சாச்சு. பருப்பு நல்லா வேக வச்சுருக்கேன். கூட்டுக்கு 7 வகையான காய்கறிலாம் போட்டு வேக வச்சுருக்கேன் பாருங்கள். அது அப்படியே வெந்துட்டுருக்கு. வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வைக்கிறது முத நாளே வந்து பொடி பண்ணி தேங்காய் திருகி வச்சு எல்லாமே பண்ணிவிட்டேன். திருவாதிரை களி முடிச்சாச்சு. 7:30க்குள்ளே ராகு காலத்துக்குள்ளே நைவேத்தியம் பண்ணணும். கூட்டுக்களியும் நைவேத்தியம் பண்ணிட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. எங்கள் ஊரில் வந்து பழமையான சனி பிரதோஷத்தன்னைக்கு பார்த்துருப்பீங்க. அந்த கோவிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே வந்து சிவபெருமான் நடராஜருக்கு வந்து அலங்காரம் பண்ணி நைட்டு 12 to 3 வரைக்கும் அபிஷேகம் நடந்ததுன்னு சொன்னாங்க. அபிஷேகத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உற்சவர் வந்து கோவில் வாசலில் வெளியில் எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து தீபம் தூபம்லாம் காட்டிட்டு நல்ல ஒரு தரிசனம் பாருங்கள் நடராஜரை. அருமையான ஒரு இது. எந்த வருஷமும் நான் போனது கிடையாதுங்க. சொல்லணும்னா இத்தனை வருஷம் கல்யாணம் ஆகி நான் இத்தனை வருஷத்தில் நிஜமானு சொல்கிறேன், திருவாதிரை அன்னைக்கு பண்ணி சுவாமியை கும்பிட்டு போய் பார்த்ததில்லை. அதுவும் இந்த கோவிலுக்கு போனதில்லைன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வேலை ஆரம்பிச்சிருக்கேன். நான் முட்டைக்கோஸ் வந்து கறி பண்ணுறதுக்கு இன்றைக்கி சமையல் மெனு கூட்டு பண்ணியாச்சு. அந்த திருவாதிரை களி கூட்டு. அதனால் வந்து கொஞ்சமாக முட்டைக்கோஸ் நறுக்கி வச்சுருக்கேன். வடைக்கு ஊற வச்சுருக்கேன். போலிக்கு கொஞ்சமாக பையனுக்கோசரம். இந்த ஸ்வீட்டாக இருக்கேன்னு கொஞ்சம் கரெக்டாக மாவு பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள், காட்டுறேன். இத்தினோண்டு தாங்க மாவு கரெக்டாக. இது ஒரு 4 வந்தால் பெரிய விஷயம். அடுத்தது இங்கே பருப்பு எல்லாம் வேக வச்சு ரெடியாக வச்சாச்சு. சப்பாத்தி பண்ணணும் டிஃபனுக்கு. போகி பண்டிகை சமையல், நம்ம வீட்டு சமையல் எல்லாமே மெனு முடிச்சாச்சு. முடித்ததுக்கு பாத்திரங்களும் நல்லா சூப்பராக பாத்திரமும் நிறையா வந்திருக்கு. போலி, பாயசம், முட்டைக்கோஸ் பட்டாணி போட்டு கறி, தயிர், சுட சுட சாதம், அப்பளம், வடை, மோர், அது பருப்பு ரசம், தயிர் பச்சடி, மாங்காய் ஊறுகாய், முள்ளங்கி சாம்பார், பருப்பு, அப்பளம், கூட்டு. இதாங்க இன்றைக்கு நம்ம வீட்டு போகி பண்டிகை சமையல்.
நம்ம அடுத்த வேலை என்ன கண்டினியூ பண்ணுறது பார்க்கலாம். உங்கள் வீட்டில் என்ன சமையலுங்கிறத சொல்லுங்கள் கமெண்டில். சாயங்காலம் 6 மணிக்கு முருகரை வழிபட்டுட்டு தோசை வந்து கோதுமை தோசைங்க சாப்பிட்டாச்சு. நைட்டு கோலம்லாம் போட்டு பெருக்கி தொடச்சி நாளைக்கு பொங்கலுக்கு வேத்திக்கெலாம் பண்ணி வச்சாச்சு. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். பாருங்கள், மாக்கோலத்தால் கோலம் போட்டிருக்கேன். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பைரவர் வந்து கோலத்தை அழைக்கிறான்னு கஷ்டப்பட்டாலும் மாக்கோலத்தை போட வச்சு புண்ணியத்தை தேட வச்சுருக்காருங்க. அதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா கல் கோலத்தில் போடும்போது மண் வந்து அதை எறும்பு சாப்பிடும்போது சாபத்தை கொடுக்குமா. இந்த மாக்கோலத்தில் போடும்போது அரிசி மாவில் போடும்போது நம்ம பாவங்கள் போகும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பொய் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை, அவ்வளோதான். அதனால் வந்து கோலத்தை அழைச்சதேன்னு வருத்தப்படல, சந்தோஷப்பட்டுட்டு இப்போ ரெகுலராக மாக்கோலம் தான் போட ஆரம்பிச்சிட்டேன் வாசலில். அதை அப்படியே அரைச்சி வச்சதில் கோலத்தை பார்த்துருப்பீங்க. நாளைக்கு எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். நாளைக்கு டியூஸ்டே விளாக பார்க்கலாம். Tata, bye bye, good night.